நம்மோடு இப்போது டாக்டர் மனநல ஆலோசகர் யாழினி அவர்கள் இணைகின்றார். வாங்க தோழர் யாழினி, இப்போது இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு டாக்டரா மனநல ஆலோசகரா உங்களுடைய கருத்து என்ன? நாம் சுருக்கமாக சில முகவர்களை கொடுத்தோம், நம்முடைய ஆளுமைகளும் பேசினார்கள். தமிழ்நாட்டில் அதிகரித்து வருகின்றது, இதில் நிறைய இருக்கு. என்கிட்ட சாட் நான் கொஞ்சம் சொல்லியிருக்கேன். எல்லா மாவட்டங்களிலும் தொடர்கின்றது. அந்த குற்றப்பதிவுகளே ஏழாயிரம், இன்னும் பதியாத குற்றங்கள் ஏராளம். எப்படி பார்க்குறீங்க?
ஆம், உளவியல் ரீதியா இதை வந்து சுருக்கமா சொல்லணும்னா, இது வந்து ஒரு மனித உரிமை அத்துமீறல் மட்டும் இல்ல, ஒரு தனி மனிதரோட ஒழுக்க சீர்கேடு மற்றும் தரு தனி மனிதரோட பொறுப்பின்மை தான். அதாவது ஏதோ ஒரு இடத்துல அவங்களுடைய செயல்பாடுகள் அவர்கள் கட்டுப்பாட்டை மீறி அவர்கள் செயல்படுகிறார்கள். எங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ஆம், அவங்களுக்கு அந்த நிலைமை கிடைக்குதோ, எங்கெல்லாம் அவங்களுக்கு அந்த ஆப்- வாய்ப்புகள் கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து அவங்க அத்துமீறல்கள் செயல்படுத்துறாங்கன்னா அவங்களோட யோசனைகள் சிந்தனைகள் எல்லாமே இதை ஒட்டி இருக்குது.
வாய்ப்புகள் வாய்ப்பு வாய்ப்புகள்
அப்ப அவங்க என்ன வேலை பார்க்கறாங்களோ, ஆசிரியர் வேலை பார்க்கறாங்களோ, இல்ல அவங்க வந்து அஹ், வேற ஏதாவது பொறுப்புள்ள வேலைகளில் இருக்கிறார்களோ, எந்த மாதிரி பொறுப்புல இருந்தாலும் தனி மனிதர்களாக அந்த ஒழுக்க நெறிகளை அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள், அதை கடைபிடிக்கிறார்களோ அதை பொறுத்து தான் வந்து அவருடைய செயல்பாடுகள் அமையும். ஏதோ அந்த அஞ்சு மா அஞ்சு இல்லை எட்டு மணி நேரம் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறதோ இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பொறுப்புகளை செய்வதோ அதனால் மட்டும் அது நிர்ணயிக்கப்படுறதில்ல. மத்தபடி அவங்க நேரம் செலவிடுதல், அவர்கள் எந்த மாதிரி கருத்துக்களை உட்கொள்ளுகிறார்கள், அது எந்த மாதிரி ஒரு வீரியத்தை தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இப்போ இந்த ஆம், கர்ப்பிணி பெண் விஷயத்துல அவங்கள வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஹேபிச்சுவல் இவருன்னு சொல்றாங்க, ஒஃபெண்டர் அப்படின்னு சொல்றாங்க.
சொன்ன அஃபண்டர் அஃபண்டர்
அப்படின்னா என்னன்னா அவருக்கு இந்த மாதிரி செயல்திறன்கள் எப்படி வந்தது? அவர் பாத்தீங்கன்னா ரொம்ப டிப்பிக்கலா அவர் வந்து ஒரு சோசியோபேத். எந்த விதமான சமுதாய அக்கறையும் இன்றி, எந்த விதமான சமுதாய செயல்பாடுகளையும் விதிமுறைகளையும் மதிக்காமல் தன்னுடைய சுயத்தை மட்டுமே மேன்மைப்படுத்தணும், அதை மட்டுமே அங்கீகரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுய மனப்பான்மையோடு ஆம், ஆ, மத்தவங்களுடைய கஷ்டத்தையோ உணர்வுகளையோ ஒரு மதியாமை நிலைமையில தான் அவர் வந்து அந்த மாதிரி பண்றாரு.
பண்ணுறாரு. ம்
அப்ப அந்த மாதிரி ஒரு நிலைமையில அவர் பண்ணணும்னா எந்த மாதிரி விஷயங்கள் அவர் மூளையில இருக்கும்? இப்போ நம்ம எல்லாருமே இந்த கேள்வியை நம்ம கேட்டுக்கணும். யாரா இருந்தாலும் சரி, நம்ம எந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம மூளையில செலுத்துறோமோ அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம மீது ஆதிக்கம் செலுத்துது சார்.
இதில் ஒரு நல்ல விஷயம், ரொம்ப அழகான ஒரு பாயிண்ட்டுக்கு வந்தீங்க. எந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் மூளையில் செலுத்துகிறோம், அதற்கு இன்றைக்கு வளர்ச்சியுடைய காலங்கள், செல்ஃபோன்கள், சர்வதேச தொடர்புகள், இன்டர்நெட்டுகள். நீங்கள் பல பேரை சந்திச்சிருப்பீங்க உளவியல் ரீதியாக, உங்களோடு பேச்சுவார்த்தை முகமுகமாக அவர்கள் கதைத்திருப்பார்கள். எந்த மாதிரி காரணங்கள் இதற்கு காரணமாக அமையும்?
இப்போ எல்லாருக்குமே இன்டர்நெட்டு, சோஷியல் மீடியா இதெல்லாம் ரொம்ப ஃப்ரீயாக கிடைக்குது. அதன் மூலமா வர்ற நிறைய விதமான இன்புட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கலந்து வருது. அப்போ முக்கியமா வந்து சின்ன பிள்ளைங்க, வாலிபர்கள், வே வயசானவங்க எல்லாருமே வந்து இதுக்கு எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. நிறைய விஷயங்கள் நம்மளை ஈர்க்கிற விஷயங்கள், முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா செக்ஷுவல் வீடியோஸ் நிறைய வருது.
பான் வீடியோஸ் நிறைய படம் வீடியோஸ்
ஆமா, பிரான் வீடியோஸ் நிறைய வருது. செக்ஷுவல் வீடியோஸ் சும்மா அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி கேஷுவலா நம்ம வேற ஏதாவது ஒரு செயல் இருந்தாலும் நடுவுல வருது.
பார்த்தா கூட வருது,
இப்ப இதனால வந்து நம்ம சுபாவமாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோஷியல் அனிமல்ஸ், சுபாவமாவே நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விருப்பங்களுக்கு நம்மை வந்து செலுத்துகிற மனிதர்கள் தான். ஆனால் ஒரு சமுதாய கட்டமைப்புள் ஒரு தனி மனித நெறிக்குள் நாம் வந்து ஒழுக்கப்படும் பொழுது மட்டும்தான் நம்மளால அதை நேர் வழி செலுத்த முடியும்.
பண்ண முடியுது பண்ண முடியுது.
ஏதோ ஒரு இடத்துல இது அதிகமா நமக்கு மனசுக்குள்ள செலுத்தும் பொழுது எங்கெங்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அங்க வந்து அவங்களுடைய மிருகத்தனத்தை அவர்கள் காட்ட நேரிடுகிறது. அந்த மாதிரி ஒரு மிருகத்தனமான செயல்ல வந்து பாத்தீங்கன்னா இதை எதுக்கு வந்து கரெக்டா நம்ம ஒப்பிட்டோம்னா நமக்கு வந்து புரியும்னா, நல்ல போதை பொருள் உட்கொள்ளுறாரு ஒருத்தர் வந்து ஆல்கஹால் பயங்கரமா குடிக்கிறாரு, ஒரு மது வந்து பயங்கரமா குடிச்சிருக்காரு, இல்ல ஒரு போதை பொருள் கஞ்சா இந்த மாதிரி ஏதாவது ஒரு போதை, அந்த போதையில இருக்கும்பொழுது அவங்களுக்கு கண்ணு மண்ணு தெரியாது, யோசிக்க மாட்டாங்க, உணர்வுகள் இருக்காது.
ஆமாம்,
ஆஹ் அந்த போதையில பாத்தீங்கன்னா கொலை பண்ணுவாங்க, கற்பழிப்பாங்க, எதுக்குமே அவங்களுக்கு வந்து ஒரு நிலைப்பாடு இருக்காது. அதே மாதிரி ஒரு நிலைமையில தான் இவங்களும் இருப்பாங்க. எப்பெல்லாம் இவங்க உட்கொள்ளுகிற விஷயம் வந்து இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு செலுத்துகிறதோ, அவசியம் இல்லாத விஷயங்கள், இந்த மாதிரி பாலின விஷயங்களை அவர்கள் எடுத்துக்கிறாங்களோ, அதெல்லாம் மூளையில அவங்களை எந்த மாதிரி ஆயிடும்னா இந்த மாதிரி அஹ், மாம்சத்தை தேடுகிற மிருகங்களாக மாறுகிறது.
மாறிடுறாங்க. கரெக்ட்.
அப்ப சுய இச்சை, அந்த சுய இச்சை அடக்கம் இல்லாத நிலைமையில தான் இவங்க வந்து எந்த விதமான அந்த மாதிரி அந்த மிருக மூளை வேலை செய்யும் போது சார் அவங்களுக்கு வந்து யோசிக்கிற தன்மையோ இல்ல உணர்வு பூர்வமா மதிக்கிற தன்மையும் அந்த இடத்துல செயல் எழுந்துரும்.
டாக்டர் யாழினிட்ட ஒரு கேள்வி. நீங்கள் ஒரு மனநிலை ஆலோசகர் டாக்டர், கவுன்சிலிங் பண்ணும்போது ஒரு வார்த்தை கொஞ்சம் முன்னாடி சொன்னீங்க, habitual offender because of the natural creation. அதை வந்து மாற்றுவதற்கு ஏதாவது வாய்ப்புகள் உண்டா? பிறவியிலே சிலர் கல்பிரிட், பிறவிலே செக்ஸுவல் எண்ணங்கள் தூண்டப்படுவது, இப்படிப்பட்ட ஹெபிச்சுவல் அஃபண்டரில் have you got of an evidence, ஏன்னா ஏதாவது ஒரு ஆதாரங்கள், மருத்துவங்கள், கலந்துரையாடல் மூலம் இந்த பாவச் செயல்களில் இந்த படுதூரமான காம வேட்கை கொண்ட மனிதர்களை மாற்றுவதற்கு ஏதாவது மருத்துவம் உண்டா?
சார், இயல்பா சொல்லணும்னா நம்ம எல்லாருக்குமே காம உணர்வுகள் இருக்கு. மனிதர்களா இருந்து காம உணர்வு இல்லைன்னா அது அப்நார்மல்.
ஆமாம், அது
காம உணர்வுகள் இருக்கும், ஆனால் அதை நிலைப்பாட்டு பாட்டுக்குள் கொண்டு வந்து ஒரு கட்டமைப்புக்குள்ள அதை எப்படி நம்ம செலுத்தணும், எப்படி வெளிப்படுத்தணும்னு ஒரு ஒழுங்குமுறை இருக்கு. இதை யாரெல்லாம் வந்து அத்து மீறுகிறார்களோ இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சமுதாயத்தை எப்போ அவங்க வந்து ஒழுக்கங்களை கடைபிடிக்காம இருக்கிறார்களோ, அத்துமீறல்களில் ஈடுபடுகிறார்களோ, மத்தம் அவங்கள அப்யூஸ் பண்றது அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளும் பொழுது இது ஒரு மன நோயா மாறிடுது.
மனநோய்.
அப்ப இல்லைனாலும் பிரச்சனை தான். அதிகமா அதை வந்து அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணி மத்தவங்களை துன்புறுத்துற அளவுக்கு அவங்க போகும்போது அதுவும் வந்து ஒரு பெரிய சீர்கேட்டை தான் அது ஏற்படுத்தும். அந்த இடத்துல பெரிய விளைவுகளும் அழிவுகளும் ஏற்படும்.
இன்னும் பல விஷயங்களை நான் படிக்கிறேன். இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் வந்த பெரும்பான்மையான தகவல்களை பார்க்கிற போது எனக்கே ஒரு ஆச்சரியம். இந்த குற்றவாளிகளில் பலர் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் இரத்த உறவுகள், அறிந்தவர்கள், இதுதான் படுபயங்கரமான ஷாக்.
ம்
தோழி சுபா அவர்களும் கூட சொல்லி காட்டினார்கள். இந்த தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மாமா மச்சான் இப்படித்தான். நான் எல்லோரையும் சொல்லவில்லை, எல்லோருக்கும் குடும்ப உறவுகள் உண்டு. இதை எப்படி பார்க்கின்றீர்கள்? இதுக்கான காரணங்கள் என்ன? இதற்கான பாதுகாப்பு என்ன? அறியாத அறியாத பிள்ளைகளை, தெரியாத பிள்ளைகளை நாங்கள் எப்படி இதை காப்பாற்ற வேண்டும்?
சார், அதுதான் நான் முன்னாடியே சொன்னேன். எங்கெங்கெல்லாம் அவர்கள் மூளை சிந்தனை எல்லாமே இந்த மாதிரி காம உணர்ச்சிகளால் நிறைந்து அவர்கள் வந்து மனிதர்களா இருப்பதில்லை.
சரி சரி
அவங்க சொன்ன மாதிரி மாக்களா தான் மாறிடுறாங்க.
மிருகங்களாக
ஆமா, மிருகங்களா. நம்ம வந்து ஒரு இந்த இடத்துல வந்து ரொம்ப தெளிவா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். மனுஷங்களா நம்ம வந்து செயல்படும் பொழுது, நம்ம மூளை செயல்படும் பொழுது நமக்கு வந்து யோசிக்கிற மூளை, அதுக்கப்புறம் நமக்கு வந்து நிதானிக்கிற மூளை, உணர்வுகளை வந்து ஆமா நிதானிக்கிற மூளை, கடைசியில தான் இந்த மிருக மூளை இருக்கும்.
எதுவுமே இருக்காது.
இந்த மிருக மூளை தான் வந்து முதல் முதல் செயல்பாட்டிற்குள் வந்தது. அது என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும், சுய இன்பத்தையும் தன்னுடைய வாழ்க்கையை வந்து நல்லா ஓடணும் அப்படிங்கிறது, அந்த வாழ்க்கையை நல்லா நடத்தணுங்கிறதா அதோட எண்ணமா இருக்கும். இந்த மாதிரி ஒரு இதுல இருக்கும் பொழுது, நிலைப்பாட்டுல இருக்கும் பொழுது அவங்க வந்து நிறைய இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள், இந்த மாதிரி காம உணர்ச்சிகளை ஏற்படுத்துகிற விஷயங்களை அவங்க பார்த்து பார்த்து அவங்களுக்கு வந்து பழகிருச்சு. அதை எங்கேயாவது வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து ரொம்ப வறியவர்கள், வல்னரபிள், அவங்களுக்காக தங்களை பாதுகாக்க முடியாத குழந்தைகளிடம் தனியா இருக்கிறவங்க, ஆமா, அந்த மாதிரி இடத்துல அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு தயங்குறது கிடையாது.
எளிமையான சமூகம், பலவீனமான பிள்ளைகள்,
அது வந்து ஒரு மிருகத்தனமான செயல். அது வந்து என்ன ஆயிடுதுன்னா அந்த இடத்துல ஒரு நோயின் தாக்கத்தை அவர்கள் மீது ஏற்படுத்துகிறது. இன்னும் வந்து அவங்களுக்கு எந்த விதத்திலையும் ஒரு சென்ஸ் ஆஃப் ஷேமோ கில்ட்டோ ரிமோஸோ இருக்காது.
அதை பற்றி கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்லை.
ஆமா,
இன்னும் ஒரே ஒரு கேள்வி டாக்டர் யாழினி, எனக்கு என்னென்னா, நீங்கள் சொன்னீங்க ஒரு சோசியோ அனிமல், மனிதன் அப்படித்தான் காமத்தாலும் கோபத்தாலும் குரோதத்தாலும் படைக்கப்பட்டது. அது கடவுளிடத்தில் கேட்கணும், இல்லை இறக்கணும், அதை நான் கேட்கவில்லை. இந்த பள்ளி ஆசிரியர்கள் சின்னசாமி, ஆறுமுகம், பிரகாஷ் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அவன் ஒரு மூன்று பேருமே அரசு கல்லூரி, அரசு மான அரசு ஆசிரியர்கள். இந்த குழந்தை வரவே இல்லை ஸ்கூலுக்கு, தருமபுரியில் நடந்தது. ஹெட்மாஸ்டர் ஒரு மாதம் ஆகி இந்த குழந்தை வரலன்னு கேட்டால் அந்த அநியாயம் வெளியே வருகிறது. மிருகத்தனமான விவகாரங்களுக்கு ஆன்டி சோசியல் எலமெண்ட்ஸாக இருக்கக்கூடிய செய்யலாம், ரவுடிகள் செய்யலாம். ஆனால் பள்ளியில் இந்த ஆசிரியர்கள் இந்த மூன்று பேரும் சேர்ந்து அந்த பிள்ளையை கொடுமைக்கு உட்படுத்துகிறார்கள். இது என்ன விதமான மரபு டாக்டர்?
நான் இந்த இடத்துல மறுபடியும் ஒரு விஷயத்த நான் வந்து நிலைப்பாடா சொல்ல விரும்புறேன். அதாவது நம்ம எல்லாரும் சேர்ந்தது தான் சார் சமுதாயம். ஒவ்வொருத்தருக்கும் சமுதாய பொறுப்பு இருக்கு, சமுதாய கடமை உணர்ச்சி இருக்கு, அந்த இடத்துல ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கு. எப்பெல்லாம் வந்து அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸா இருந்தாலும் அவர்களுடைய பொறுப்பை அவர்கள் எவ்வளவு நிலைப்பாடாக எடுத்துக்கொள்ளுகிறார்கள், அந்த இடத்துல அந்த கண்ணியத்துக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த கண்ணியத்தை கொடுக்க முடியாம போறதுக்கு காரணம் அவங்க வந்து மிருகங்களா தான் இருக்காங்க. இப்ப ஆட்டு தோல் போத்துன புலி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி பசுத்தோல் போத்திய புலி, அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா சும்மா ஒரு சமுதாய கட்டமைப்புக்காக நான் ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறது இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்குள்ள இருக்கிற மிருக வக்கரங்கள் வெளியே வர ஆரம்பிக்குது.
பசு புலி டீச்சர்.
எது வந்து நம்மை ஆக்கிரமிக்குதோ அது நம் மீது செயல்படுகிறது, நம்மை ஆளுமை செலுத்துகிறது. இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா சமுதாய கட்டமைப்புகளும் சமுதாய கட்டுப்பாடுகளும் ரொம்ப வந்து கடுமையாக்கப்பட வேண்டும். எந்த தைரியத்துல அவங்க வந்து சார் இந்த இடத்துல நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த விதமான விளைவுகளும் தாக்கங்களும் ஏற்படுகிறதோ அதுக்கேத்த மாதிரி நம்ம பிஹேவியர்ஸை நம்ம ஷேப் பண்ணிக்குவோம். இதே வந்து ரொம்ப கடுமையான தண்டனைகள் இருந்தால் அது வந்து அவங்களோட நிலைப்பாடுகளை ஒரு அளவுக்கு ஒழுக்கப்படுத்து படுத்துவதற்கு அது ரொம்ப ரொம்ப உறுதியா இருக்கும். அப்ப நம்ம நிறைய பார்த்தோம், அவங்க சொன்னாங்க இருநூறு போக்சோ கேசஸ் தான் வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அஞ்சாயிரம் இருதுல இருநூறு தானா நமக்கு மக்களுக்கு என்ன செய்தியை கொண்டு போய் செலுத்துறோம்னா இதெல்லாம் எங்களுக்கு முக்கியம், நீங்க கொண்டு வாங்க, உங்களுடைய உங்களுக்கு நடந்த அநியாயம் அக்கிரமம் இதெல்லாம் நீங்க கொண்டு வாங்க, நாங்க கேட்டுட்டு அதுல எங்களுக்கு எப்ப முடியுமோ அப்பதான் எங்களுக்கு வந்து விளைவுகள் செலுத்த முடியும், அதுலயும் எங்களுக்கு பெருசா அக்கறை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அதோடைய விளைவுகள் இருக்கு. ஏன்னா அவுட்கம் அதை தான் காட்டுது.
ஆமாம் ஆமாம்,
அப்ப அந்த மாதிரி ஒரு விளைவுகளை நம்ம கொடுக்கும்பொழுது தப்பு செய்யறவங்களுக்கு வந்து அது ரொம்ப ஏதுவா போகுது.
ஒரு தைரியம். சரி,
பிளஸ் அவங்களுக்கு நல்ல பவர்லயோ அத்தாரிட்டிலயோ யாராவது தெரியும் பொழுது ஒரு அசட்டை ஏற்படுகிறது. அவங்களுடைய அந்த தனி மனித ஒழுக்கத்தை பரவாயில்லன்னு அசட்டை பண்ணுவதுக்கு இது ஒரு பெரிய டூலா அவங்களுக்கு மாறிடுது.
கரெக்ட் டாக்டர். டாக்டர் யாழினி, எங்கு பார்த்தாலும் பெண்களுக்கு தான். ஒரு ஆளும் கட்சியுடைய பிரமுகர் ஒரு பெண் போலீஸ் அதிகாரியை ஸ்டேஜில் கையை பிடிச்சிருக்கிறார். இந்த கொடூரமான மனநிலை எப்படி வந்துச்சு நினைச்சு பாருங்க. போலீஸ் அதிகாரி, இளம் ஒரு போலீஸ் அதிகாரியை ஆளும் அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியோ தொண்டரோ கையை பிடிச்சிருக்கிறார். எல்லா இடங்களிலும் எங்கே பார்த்தாலும் வேலை செய்கிற இடத்துல பணிப்பெண்கள், சினிமா துறையில் எழுத முடியாத அவலங்கள், வறுமையில் போகிற பிள்ளைகளை அட்ஜஸ்ட்மெண்ட், சூப்பர் மார்க்கெட்டில், திருக்கோயில்களில் தாங்கவே முடியல. என்ன தீர்வு?
சரி, இது நாலு நிலைப்பாடுகளில் நான் சொல்ல விரும்புகிறேன். முதல் நிலைப்பாடு என்னன்னா, முதல்ல வந்து இந்த லீகல் சிஸ்டம்ஸ், அர அரசு கட்டமைப்புகள் இது வந்து கடினமாக்கப்படும் பொழுது எங்கெங்கெல்லாம் வந்து சலுகைகள் வந்து தேவையில்லாத சலுகைகள் கொடுத்து நிறைய லீகல் சாங்ஷன்ஸ், நிறைய சோஷியல் சாங்ஷன்ஸ், நிறைய வந்து பாரபட்சத்தோடு வந்து செயல்படுகிறது, இது எல்லாம் ஒழிச்சு ரொம்ப கட்டுப்பாடான கடுமையான தண்டனைகளோடு எப்போ இந்த சிஸ்டம்ஸ் வந்து சீர்படுதோ அப்போ மட்டும்தான் அந்த இடத்துல வந்து ஒரு பயம் ஏற்படும். அதாவது சமுதாய பொறுப்புணர்ச்சியும் சமுதாய கட்டுப்பாடுகளும் அவர்கள் கட்டமைக்கிற விதிக்குள் செயல்பட வேண்டும் என்பதை திட்ட தெளிவாக மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியது ஒரு நல்ல அரசின் கடமையா இருக்கு. எங்கெங்கெல்லாம் நம்ம வந்து அநீதியை சகித்து கொள்கிறோமோ நாம் அதுக்கு துணை போகிறோம். எங்கெங்கெல்லாம் சலுகைகள் மீறப்படுகிறதோ, எங்கெங்கெல்லாம் சோசியல் சாங்ஷன்ஸ் வந்து மீற அது மக்களுக்கு வந்து அநீதி இழைக்கிறதை பொறுத்து கொள்கிறதோ, எங்கெங்கெல்லாம் பணமும் அதிகாரமும் மேலாதிக்கம் செலுத்துகிறதோ, இந்த இடத்துல எல்லாம் நம்ம என்ன பண்றோம்னா நம்மளுடைய கடமைகளிலிருந்து தவறுவதற்கு இது ஒரு பெரிய பெரிய வழிகாட்டுதலாய் மாறிவிடுகிறது. இது மக்களுக்கு எப்படி போய் சேருது? ஏன்னா நம்ம நாட்டுல முக்கியமா மக்களுக்காக அரசு, மக்களால் அரசு அப்படின்னு சொல்லும் பொழுது மக்களோடு இன்றியமையாத தேவைகளோடு கூட்டமைப்போடு வாழ்கிற ஒரு அரசாக தான் நம்ம அவங்கள தேர்வு செய்யறோம். அந்த மாதிரி ஒரு நிலைமையில கடுமையா எங்கெங்கெல்லாம் நிலைப்பாடுகள் தேவையோ அங்கெல்லாம் நிலைப்பாடுகள் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இது அந்த அரசு நிர்வாகத்தையும் அதன் அது எப்படி வந்து மக்களை பேணி காக்குது என்பதையும் உலகத்திற்கே பறைசாற்றுகிற ஒரு விஷயமாக இந்த விஷயம் அமைகிறது. ரெண்டாவது விஷயம் நம்ம பார்த்தோம்னா இந்த நிர்வாக கட்டமைப்புகள், தனித்தனி இன்ஸ்டிடியூஷன்ஸ் எந்த மாதிரி ஏன் வந்து நிர்வாகத்தை விட அந்த நிர்வாகத்தில் வந்து இருக்கிற பிள்ளைகளோ இல்ல இருக்கிற வறியவர்களுக்கோ நாம் முக்கியத்துவம் செலு செலுத்துவதில்லை. எப்பவுமே அந்த இன்ஸ்டிடியூஷன் நேம் கெட்டு போயிடும், இல்ல அவங்களோட நல்ல ஃபேம் கெட்டு போயிடும் நினைக்கிறோமே தவிர அங்க வந்து நம்பி படிக்கிற பிள்ளைகளோ இல்ல வறியவர்களோ அவர்களுக்கு நீதி வந்து அநீதி இழைக்கப்படுகிறது, நீதி வந்து பறிக்கப்படுகிறது என்பதை ஏன் நாம் கொடுக்க மறுக்கிறோம்? நம்ம வந்து நம்ம எல்லாருமே வந்து தப்பு செய்தால் அதை தண்டிக்கக்கூடிய இல்லை தட்டி கேட்கக்கூடிய மனப்பான்மையை இழந்து விட்டு வருகிறோம். ரெண் மூணாவது வந்து பாத்தீங்கன்னா சமூகமாவே நமக்கு வந்து ஒரு சமூக அக்கறையோ ஒரு பொறுப்புணர்வோ இல்லை ஒரு கூட்டமை கூட்டமைப்பு சிந்தனை வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அந்த காலத்துல கூட்டமைப்பு குரல் கொடுப்போம், பக்கத்துல யாராவது ஒரு பொண்ணு கிட்ட சிலுமிஷம் பண்ணா ஏன் சிலுமிஷம் பண்றோம்னு கேட்போம், தட்டி கேட்போம். இப்ப என்னன்னா எனக்கு என்ன வந்தது, இவங்க சொன்ன மாதிரிதான் வர்ஷினி சொன்ன மாதிரி எனக்கு வரல, இல்ல ஏதாவது ஒருத்தவங்க ஒரு பிரச்சனை பண்ணா கூட எனக்கு வேலை இருக்கு, என் வேலையை போய் பார்க்கணும், நான் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறோமே தவிர என் வீடு எரியாத வரைக்கும் எனக்கு பக்க பிரச்சனை இல்லை, பக்கத்து வீடு எரிஞ்சா கூட என்னால முடிஞ்சா செய்வேன், எனக்கு அச்சுறுத்தல் வந்து பயம் வந்து அதனால எனக்கு ஏதாவது விபரீதம் வந்துரும் நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தீங்கான மனப்பான்மை.
கண்டிப்பாக
ஏன்னா ஒரு சமுதாயத்தில் இருக்கும் பொழுது எது மற்றவர்களுக்கு நடக்கும் பொழுது நம்ம அமைதியா இருக்கோமோ நமக்கும் கண்டிப்பாக ஒரு நாள் ஏற்படக்கூடிய நிலைப்பாடு இருக்கு.
இல்லை
ஏன்னா யாரோ ஒரு ரேண்டம் பர்சன், அந்த ரேண்டம் பர்சன் நம்மளுடைய குடும்பத்தாரோ நம்ம நேசிக்கிறவர்களாகவோ இல்லை நம்மளாவோ கூட இருக்கலாம். அப்ப இந்த சமுதாயமாகவே ஒரு பொறுப்போடு அக்கறையோடு ஒரு புத்துணர்ச்சியோடு நாம் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு, அதுவும் இந்த மாதிரி காலகட்டங்கள்ல. மூணாவது வந்து குடும்பங்கள். குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா எங்க வந்து அன்பு, இப்ப வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நேரமே இல்லாதனால நம்ம ரொம்ப வந்து பிள்ளைங்களோட நேரம் செலவிடுறதோ இல்ல அந்த மாதிரி நேரத்துல பாத்தீங்கன்னா நமக்கு இயலாமையெல்லாம் என்ன பண்றோம், ரொம்ப செல்லம் கொடுக்கறது அன்பு செலுத்துறதுல மட்டும்தான் நம்ம செயல்படுறோமே தவிர அவங்களுக்கு வந்து சீர்படுத்துதலையும் ஒழுக்க நெறிகளையும் குடும்பங்களிலிருந்தே முக்கியமா மரியாதை செலுத்துதல், பெண்களை எப்படி பார்க்க வேண்டும், பெண்களை எப்படி மதிக்க வேண்டும், எதிர்ப்பாளரனை எப்படி வந்து நாம் பழக வேண்டும் என்பதை குடும்ப அமைக்கு அமைப்புகளிலிருந்து வந்து பிள்ளைங்க கத்துக்குவாங்க.
முடியல.
அந்த இடத்துலயே மரியாதை இல்லை, பெண்களை வந்து ரொம்ப சித்தரிப்புக்களே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆபாசமா சித்தரிக்கிறது.
மோசமாக
சோசியல் மீடியாலையும் சரி, இல்ல மூவிஸ்ல வந்து சித்தரிப்புகள் பார்த்தீங்கன்னா ஆபாசமாய் சித்தரிப்பது தான் பெண்களுடைய வடிவமைப்பு என்பற மாதிரி அவங்களுடைய அந்த தப்பான மனப்பான்மையை நாம் வளர்த்து விடுகிறோம், கண்டிக்காமல் விடுகிறோம். அதுவே பெரிய தப்பு. ஒரு தப்பை வந்து நம்ம தட்டி கேட்கல, இல்ல அவங்களுக்கு மற்ற நல்லதை சொல்லலைனாலே அவங்க தப்பான வழியில தான் யோசிப்பாங்க. இதுல வேற கூட எக்ஸ்ட்ரா சோசியல் மீடியால நிறைய வந்து போனோகிராஃபி அது இதுன்னு வரும்பொழுது சித்தரிப்புகள் ஒரு பேட்டர்ன் ஆஃப் திங்கிங்கே அவங்க மைண்ட்ல வந்துடுது.
சரி, ஒரு
யாரையுமே அவங்க மரியாதையா அவங்க பார்க்க மாட்டாங்க.
யாழினி ஒரு சொல்லுங்க, ஒழுக்கம்,
கடைசியில தனி மனிதரோட ஒழுக்கம் சார் ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம இவங்க எல்லாரையும் குறை சொல்லி பிரயோஜனமே இல்லை.
ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஒழுக்கம்.
அடிப்படையில தனி மனிதரோட சுய பரிசீலனை, அதாவது நான் என்னை எப்படி பார்க்கிறேன், எது பண்ணாலும் பரவாயில்ல, எப்படி வேணா வாழலாங்கிறது கிடையாது. இப்ப நம்ம இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லாத்துலயுமே எப்படி வேணா வாழலாங்கிறது வாழ்க்கை கிடையாது. நிறைய இடத்துல பெர்மிஷன் சாங்ஷன்ஸ் கொடுத்து கொடுத்து நமக்கு நல்லதுக்கும் கெட்டதுக்குமான அந்த விதிவிலக்கு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த அந்த டிஸ்டிங்ஷன் நமக்கு தெரியல, வித்தியாசங்கள் தெரியல.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சுய பரிசீலனை, கட்டுப்பாடு மற்றும் ஒழுக்கம் கண்டிப்பா நம்ம பொறுப்பெடுத்துக்கொள்ள மனிதர்களாக நமக்கு முக்கியமான ஒரு கடமையா இருக்கு.
சிறப்பு. ரொம்ப அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தமிழ் சமூகத்திற்கு சிறப்பான நிறைய விஷயங்களை டாக்டர் யாழினி சொன்னீங்க.